வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். ரிஷப ராசி. ரிஷபராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு சாதகமான மாதமாக அமையும் சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செஞ்சிருந்து வந்தாங்க. இந்த மாதம் அங்கிருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு செல்ல இருக்காங்க. இப்போது சமீப காலமாக ரிஷபராசிக்காரங்க ஒரு மாதிரியான ஆழ்ந்த சிந்தனைகள்லையும் நிதானமான வேலைகள்லையுமே ஈடுபட்டு வந்திருப்பாங்க. பெருசாக அவங்ககிட்டலாம் சுறுசுறுப்பையெல்லாம் எதிர்பார்த்துருக்க முடியாது. கொஞ்சம் தனிமை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடுகள் இருந்திருக்கும். ஏதோ ஒரு சில விஷயங்களை பற்றி ஆழமாக யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. பட் இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்க அந்த நிலையிலிருந்து விடுபட்டு, அதாவது ஒரு டம்பான நிலையிலேருந்து விடுபட்டு கொஞ்சம் செயல்பட தொடங்குவாங்க. நீங்கள் இது வரைக்கும் ஆழ்ந்து சிந்திச்சு கொண்டிருந்த விஷயங்களுக்கு இப்போ விடை கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகளை காட்டுவீங்க. குறிப்பாக இந்த மாதம் ரிஷபராசிக்காரங்க நிறைய இடங்களுக்கு போயிட்டு வர மாதிரி சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அமையலாம். எங்கேயுமே வெளியிலேயே போகாதவங்க கூட, இல்லை வெளி இடங்களுக்கு போய் ரொம்ப காலம் ஆனவங்க கூட ஒரு சேஞ்சுக்காவது சில இடங்களுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சூட்டபிளாக வேலை செய்யும். ஸோ நார்மலாகவே இந்த மாதம் ரிஷபராசிக்காரங்க பிரயாண பிரியர்களாக இருப்பீங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த விஷயங்கள் கடந்த சில மாதங்களாக கொஞ்சம் சுணக்க நிலையில இருந்து வந்திருக்கும். பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களையே பார்த்து வந்திருப்பாங்க. பெருசாக எந்த ஒரு மாற்றமும் வந்திருக்காது. பட் இந்த மாதம் குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளிலிருந்து தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக புதிய மாற்றங்களையும் கலகலப்பான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பட் இருந்தாலுமே இந்த மாதம் ரிஷபராசிக்கு விரயஸ்தானம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹெவியாக வேலை செய்யுது. சேமிப்புகள் ஏற்படுதோ இல்லையோ, கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் விரயம் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சில விஷயங்கள் காரியங்களுக்கு வாலண்டியராக நீங்களே செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படும். இப்போ பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அப்படி தான். கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு உங்களுடைய கைமீறி செய்யக்கூடிய விஷயங்களில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி நார்மலாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பெருசாக தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். அரசாங்க ரீதியான விஷயங்கள், கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மீடியா, தொழில்நுட்பம், வணிகம், வியாபாரம், மருத்துவம், பாதுகாப்புத்துறை சார்ந்த விஷயங்கள், யூக வணிகங்கள், கூலி தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து கொஞ்சம் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தபோதிலும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது மாணவர்கள் செயல்பாடுகளில் எந்த ஒரு குறையும் இருக்காது, அவங்க சிறப்பாக தான் இருந்து வருவாங்க. இருந்தபோதிலும் அவங்களுக்கான விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் தோய்வு நிலையும் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களும் வந்து போகவே செய்யும். ஆகையினால மாணவர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் குழப்பமான நிலைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் வெளி இடங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க. ஸோ ஓவராலாக இந்த பிப்ரவரி மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையிலிருந்து வந்த சுணக்க நிலையிலிருந்து வெளிவருவீங்க. இது வரைக்கும் மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். மற்றபடி பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.